சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டு பார்க்கலாங்கிறதுனால இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு இடிக்குது. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா 100% இது பிராண்ட் ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ என்னோட தேவைக்காக நான் வாங்கினதை வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா பூண்டெல்லாம் உரிச்சு கொடுத்துரும், மாதிரி வெங்காயத்தையும் உரிச்சிரும், எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் சாப் பண்ணிரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அதே நேரத்தில் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கையும் இல்லாமல் தான் இருந்தது. பயந்து பயந்து தான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போது உங்கள் முன்னாடி ஃபாஸ்ட்டாக அன்பாக்சிங் பண்ணி நிஜமாவே அந்த வேலையெல்லாம் செய்தா அப்படின்னு பார்த்துடலாம். நான் ASK Jhansi சுகைனா மஷர். இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் ரேட் கூட தான். அமேசானோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் வந்து டெய்லி டெய்லி மாறிட்டு இருக்கறனால நீங்கள் அமேசானில் இதோட ப்ரைஸ் செக் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இது சொன்ன மாதிரியே எல்லா வேலையும் செஞ்சிச்சு அப்படின்னா நிஜமாக இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வேகமான அன்பாக்சிங். இதில் வந்து 2 பிளேடு இருக்குது. இந்த 2 பிளேடையும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒன்று குட்டி பிளேடு, ஒன்று பெரிய பிளேடு. இது ஷார்ப்பாக இருக்கிறதுனால ஒரு கவரும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான டிவைஸ் இதுதான். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. உள்ளே வந்து பேட்ரி இருக்குது, ரீசார்ஜபிள். நம்ம சி டைப் சார்ஜரே போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு கப் செட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்னா மேலே ஒரு மூடி, இதில் வந்து ஒரு 3 கப்பு. இது வந்து ஒன்றும் இல்லை, இது போடுறதுக்கு ஒரு கேஸ், அவ்வளோதான். இது இல்லாமல் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் மூடி, ஒரு கண்ணாடி ஜாடி. ஆக்சுவலாக இது கண்ணாடிங்கிறத நான் கவனிக்காமல் வாங்கிட்டேன். கண்ணாடி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் யோசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து உடஞ்சிருச்சுனாக்கா ஸ்பேர் கிடைக்குமா அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் ஏன் இதை கண்ணாடியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி வேறு சில பிராண்ட்லாம் இருக்குது. பட் ஆனால் அதில் வந்து சாப்பிங் மட்டும்தான் இருக்குது, கார்லிக் பீலிங் வந்து இல்லை. அவங்க எல்லாருமே வந்து ஒரு ரப்பர் மேட் மாதிரி கொடுத்து அது மேலே தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்படி ஆடும் அப்படிங்கிறதுனால. இதில் கூட சின்ன ஜாடிக்காக ரப்பர் மேட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கண்ணாடிங்கிறப்போ அந்த வெயிட் இருக்கிறதுனால சாப் பண்ணும்போது ஆடாமல் இருக்கும். அதனால தான் கண்ணாடியாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணுறோன்னா இதுலேயும் நம்ம சாப் பண்ணிக்கலாம் தான். இதுக்கு வந்து நம்ம இந்த ரப்பர் மேட் மேலே வச்சிட்டோம்னா இது அப்படியே மூவ் ஆகாமல் டைட்டாக நிற்கும். இதுக்கு வந்து அது தேவையில்லை. வேரண்டி கார்டோட புக்கு ப்ளஸ் வந்து இது வந்து தயிரெல்லாம் கடையிறோம்ல அதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அடாப்டர் கிடையாது, ஒரு சி டைப் சார்ஜிங். இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இந்த அட்டாச்மெண்ட்டு. இதில் வந்து என்னென்னா பூண்டு உரிச்சிக்கலான்னு சொல்கிறாங்க, வெங்காயம் உரிச்சிக்கலான்னு சொல்கிறாங்க, இஞ்சி சுரண்டிக்கலான்னு சொல்லலை. பட் ஆனால் நான் அதையும் ட்ரை பண்ணி பார்த்துடலான் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குது. ரப்பர் வந்து ஒரு மாதிரி கையில் அழுத்துனா அழுத்துது.
பூண்டு பார்த்துடலாம், அதுக்கப்புறமா நான் அந்த கட் பண்ணியும் பார்த்துடலாம். கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி வெங்காயம் இதெல்லாமே பார்க்கலாம். ஸோ இது வந்து இந்த ஜாடியில் தான் வந்து இது போட முடியும். இதுதான் வந்து பூண்டு உரிக்கக்கூடியது. நான் வந்து சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், முழு கட்டியாகவே பூண்டு போட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா டிவி பார்த்துட்டு பெட்ரூமில் அந்த மாதிரிலாம் சாப் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல எல்லாம் நமக்கு ப்ளக் பாயிண்ட் இருக்காது. ஸோ நல்லா ரீசார்ஜபிள் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த விதத்தில் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு 4 கட்டி போடுறேன். இடிக்குது. 1 2 அப்படி பிரிச்சிருக்கேன், ஏன்னா அது இடிக்கிறதுனால. குரூ மாதிரி இங்கேயும் ஒரு குரூ நேருக்கு நேராக வச்சு இப்படி அழுத்தினோம்னா போதும். 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி ஒரு 2 இது கொடுத்துருக்காங்க. இது வந்து சும்மா இப்படி அழுத்தி பார்த்தா வந்து ஆன் ஆகலை, அதில் வச்சாதான் ஆன் ஆகுங்கிறாங்க. இதுதான் ப்ரெஸ் பட்டன். இந்த இடத்துல வந்து இண்டிகேட்டர் லைட் மாதிரி எரியுது. பாயிண்ட்டும் இந்த அலைன்மெண்ட் பாயிண்ட்டுன்னு இந்த கப்பில் கொடுத்துருக்க பாயிண்ட்டும் நேருக்கு நேர் வச்சாக்கா நமக்கு லாக் ஆயிடுது. நம்ம மோஸ்ட்லி நம்ம ஒரு டைம் சார்ஜ் போட்டாக்கா ஒரு 5 நாளைக்கு சார்ஜ் போட தேவை இருக்காது. இப்போ நம்ம முரத்தில் போட்டு இப்படி புடச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பூண்டு வந்து தொல்லிலேருந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அழகாகவே பூண்டு வந்து உரிச்சு கொடுத்துருச்சு. சூப்பராக இருக்குது. ஸோ மீதியுமே நான் போட்டு இன்னும் 2 சுற்று சுற்றுனேன்னா இந்த பூண்டையும் உரிச்சு கொடுத்துரும்னு நினைக்கிறேன். ஒரு கழுவு கழுவிட்டோம்னா அந்த தோல் கம்ப்ளீட்டாக அதுலேருந்து போயிடும். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை போட்டு ட்ரை பண்ணுறேன். சின்ன வெங்காயத்தில் வந்து நான் மூக்கு வந்து அறுத்துட்டு போடுறேன். பார்த்தாலே தெரியுது சூப்பராக மொட்டு மொட்டாக உரிச்சிருச்சு. எனக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப கஷ்டம், ஏன்னா கண் எரியுங்கிறதுனால. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. சூப்பருங்க. நல்ல காஞ்ச வெங்காயமாக இருந்தால் டக்குன்னு வந்து நமக்கு கசகசன்னு ஆகாமல் வந்துடும். நான் இங்கேயே கொட்டுறேன், பொறுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சூப்பராக உரிச்சு கொடுத்துருச்சு பாருங்கள், ரியலி ஒர்த்து. அடுத்ததாக நான் வந்து இஞ்சியை ட்ரை பண்ணுறேன். யாருமே இஞ்சிக்கெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து இஞ்சி சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை, கையெல்லாம் எரிச்சலாகும். பட் எனக்கு நம்பிக்கை இல்லை தான், சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நான் போடுறேன்.
தரையில விழுந்தது எல்லாம் எடுத்து வாயில போடுதா உங்க குழந்தை? கவலை வேண்டாம். கிருமிகளற்ற தூய்மையான தரைக்கு Ask Jhansi floor cleaner. Just அரை மூடி போதும்.
சாரி, இஞ்சிக்கு வந்து வேலை செய்யலை, அப்படியே தான் இருக்குது. ஸோ இஞ்சிக்கு இது செட் ஆகாது. வெங்காயம் பூண்டுக்கு செட் ஆகுது, அப்படியே இருக்குது. இஞ்சி போட்டது போட்டபடி நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் ஏதாவது ஒரு கொத்தமல்லி தழை கருவேப்பிலலாம் சாப் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் போட்டு சாப் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 4 வெங்காயம் 5 வெங்காயம் தாளிக்கிறதுக்கு சாப் பண்ணோன்னா கூட இதில் போட்டு சாப் பண்ணிக்கலாம். நான் இந்த வெங்காயத்தை இப்போ கழுவிட்டு நான் இதில் வந்து சாப் பண்ணுறேன். இதுக்கு தான் குட்டி பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த பிளேடு ப்ளஸ் வந்து இது கூட இதுவும் கொடுத்துருக்காங்க. மூடி, ஒரே மூடி தான் 3 கப்புக்கு, எந்த கப்பு வேணாம். இது எதுக்குன்னா ஒரு கப்பில் நம்ம சாப் பண்ணி தூக்கி வச்சுட்டு அடுத்த கப்பில் நம்ம பச்சை மிளகா சாப் பண்ணி தூக்கி வச்சுட்டு அப்படி 3லேயும் ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இப்படி 3 கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதில் வெங்காயம் போட்டுட்டு இதே தான் நம்ம சேம் இதுக்கு நம்ம என்ன வச்சோமோ அதே இதை எடுத்து அதே மாதிரி இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அந்த மார்க்கிங் நேருக்கு வச்சோம்னா நம்மளுக்கு லாக் ஆகிடுது. லேசாக ஆட தான் செய்யுது, இது டைட் லாக்லாம் ஆகலை. ஒரு செகண்ட் சூப்பராக பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துருச்சு. அதே மாதிரி பெரிய ஜாருக்குமே நம்ம வந்து என்ன வேணால் கட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து கழுவிட்டு இப்போ பெரிய ஜாரில் நம்ம கட் பண்ணோன்னா இந்த பிளேடை போட்டு இதே மாதிரி நான் வந்து இப்போ உங்களுக்கு அது டெமோ காட்டல, ஏன்னா உங்களுக்கே புரியும், நிறைய இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதை போட்டு இதை வச்சோம்னா நம்ம கேரட்டில் இருந்து கேரட்டு, பீட்ரூட்டு என்ன வேணால் நம்ம வந்து சாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து ரியலி ரொம்ப ஒர்த்தியான ப்ராடக்ட் தான். நீங்கள் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணிவிடுங்க. வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.